Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? எல்லாம் இன்றைக்கி ஸ்கூலுக்கு எல்லாம் கிளம்பிட்டுருப்பாங்க பசங்க. நீங்கள்லாம் சமைச்சிட்ருக்கீங்களா? என்ன சமைச்சிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நானும் சமைச்சு முடிச்சிட்டேன். சமைச்சு முடிச்சிட்டேன்னா டிஃபன் செஞ்சுட்டேன். லஞ்சுக்கு வந்து பாவக்காய் பொரியலும் ரசமும் சாதமும் வச்சுட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு இது என்ன வீடியோனா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். வாங்க என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். என்ன வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். மூணு பார்சல் வந்திருக்கு. இது ரெண்டும் வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்திருக்கு. இது வந்து மீஷோலேருந்து வந்திருக்கு. இது என்னென்னா இருங்க காமிக்கிறேன். இது என்னென்னா தலைக்கு கட்டுற டவல் தான். பாருங்கள், இப்போ நம்ம குளிச்சுட்டு வந்து இப்படி கட்டிக்கிறோம் இல்லையா? இது வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து சரி, அப்போல்லாம் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, முந்நூறுரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இதனோட ரேட் வந்து நூற்றி இருபது ரூபா ரெண்டு டவல். அதுவும் வந்து முடி வந்து நிறைய கொட்டுறதுனால பெரிய டவல் கட்ட முடிய மாட்டேங்குது, ரொம்ப கொட்டிடுச்சு முடி நிறைய. அதனால் நான் வந்து இந்த டவல் ரெண்டு வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீஷோ இது ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் இந்த டவல் ரெண்டும் நூற்றி இருபது ரூபாய் இந்த டவல். பாருங்கள், ரெண்டு டவல் வாங்கியிருக்கேன் நூற்றி இருபது ரூபான்னு சொல்லிவிட்டு. அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்னா, அடுத்தது என்னென்னா இந்த இப்போ கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லையா, அப்போ வந்து நம்ம இந்த கே இதுதான் வாங்கியிருக்கேன். இந்த திரி மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த மெழுகு திரி பாருங்கள், இதுதான் ஒன்று வாங்கியிருக்கேன். ஏன்னா கார்த்திகை தீபத்துக்கு நம்ம நிறைய வெளியே நிறைய விளக்கு வைக்கணும்னு நினைக்கும் போது எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நிறைய எண்ணெய் தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா ஒவ்வொரு இதுலேயும் வச்சு நம்ம ஏற்றிக்கலாம். இதில் பாருங்கள் நிறையாவும் இருக்குது. இதனோட ரேட்டும் அவ்வளோதான், நூற்றி பத்து ரூபான்னு நினைக்கிறேன் இதனோட ரேட்டு. இது ஒன்று வாங்கியிருக்கேன். ஏற்கனவே ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், அதை அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவேன் சாமிக்கு விளக்கு வைக்கும் போது. இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இன்னொன்று வந்து மீஷோவில் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு காட்டுறேன், இருங்க வெயிட் பண்ணுங்கள். அது என்னென்னா இது பிரிக்கிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகுது. அதுதான் இது என்ன வாங்கியிருக்கேன்னா பாருங்கள், இந்த அகல் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். கொஞ்சம் அகல் வந்து நம்ம கீழே வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வேண்டாம், எண்ணெய் எண்ணெயே ஆகிடுது அது கீழே வச்சா. அதனால் இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். மூணு ஸ்டாண்டு வந்து நூறுரூபான்னு வாங்கியிருக்கேன். மீஷோவில் தான் வாங்கினது. அது பாருங்கள், ஒன்று ஒரு கலராக வந்திருக்கு, இன்னொன்று ரெண்டும் வேறு கலரில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது ரெண்டும் ஒரு கலரு, இது ஒரு கலரு. நம்ம இது வேறு சாமி கூட இது மேலே வச்சுக்கலாம், விளக்கு தான் வைக்கணுன்றதில்ல. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாண்டு தான் வாங்கியிருக்கேன். இதுவும் வந்து நூற்றி எட்டு ரூபா மூணு ஸ்டாண்டு. நம்ம விளக்கு கூட வச்சுக்கலாம். இல்லை இது இது மேலே வந்து ஏதாவது விநாயகர் சிலை, முருகர் சிலைலாம் குட்டி குட்டிஸாக இருக்கு இல்லையா, அது கூட இது மேலே வச்சுக்கலாம். அதுக்காக இது வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மூணு பொருள் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டாண்டு ஒன்று, இந்த திரி பா திரி ஒன்று, இந்த டவல் ஒன்று, தலைக்கு கட்டுற டவல் ஒன்று, ரெண்டு வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? இன்றைக்கி உங்களுக்கு இதுதான் அன்பாக்சிங் வீடியோ. எப்படி இருக்குது, பரவாயில்லையா, ஒர்த்தான்னு பார்த்து வச்சுக்குவேன். நான் ஒரு பொருளை பார்த்து வச்சுக்குவேன். அது ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது வாங்க மாட்டேன். அது கொஞ்சம் கம்மி ஆனதுக்கப்புறம் வாங்கிக்குவேன். அந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு பொருளும் பார்த்து சின்ன சின்னசாக பார்த்து பார்த்து வச்சுட்டு தேவை நம்மளுக்கு அப்படின்னும் போது அது ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போது அப்போ நான் அந்த பொருள் வாங்கிக்குவேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். என்னப்பா ஒரு லைக் பண்ண மாட்டேறீங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ம் ஏதாவது ஒன்று பண்ணால் தானே எங்கள் சேனலும் கொஞ்சம் வளரும். பார்த்து கொஞ்சம் வளர்த்து விடுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?